Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட் பத்தொன்பது பார்க்க போகிறோம். இது மட்டும் பர இது வரைக்கும் வந்து பதினெட்டு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. TNUSRB பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் TNUSRB si அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கு தேர்வு வந்து தேர்வு பத்தொன்பது, தமிழ் ஒன்பதாம் வகுப்பில் ஒன்பதாம் இயல்பு தான் இன்றைக்கி வந்து நம்ம தேர்வு பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, தேவர் அணையர் கயர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் பயின்று வரும் அணி என்ன? ஆன்சர் வஞ்ச புகழ்ச்சி அணி. அதாவது பாராட்டுவது போல பாராட்டி போ திட்டுவது போல வந்து திட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து ஆப்போசிட்டாக சொல்வாங்க அப்படின்றது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு தேவரையும் கயவரையும் இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க ரெண்டு பேருமே மனம் போன போக்கில் தான் போவாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, தேவர் கூட சேர்ந்து கயவரை வந்து கம்பேர் பண்ணி பேசியிருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் போகிற போக்கில் போனாலும் தேவர்கள் நல்ல வழியில் போயிடுவாங்க, கயவர்கள் தீய வழியில் போவாங்கன்னு சொல்லி அடுத்து வேறுபடுத்தி காமி காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தேவர்கள் கூட சேர்த்து பேசுவது போல கயவர்களை பேசி கடைசியில் வந்து அவர்கள் செய்யும் தவறை வந்து சொல்லியிருப்பாங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் இருக்கும். அதில் என்ன அணி இடம்பெற்றுள்ளது அப்படின்றது தான் கேள்வி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் சொல் பின்வரும் நிலையணி. இந்த வார்த்தையே தான் திருப்பி திருப்பி அந்த சொல்லே தான் மறுபடியும் மறுபடியும் வரும், ஆனால் பொருள் வந்து வேறுபட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சு சமுத்திரம் அவர்களின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் வேரில் பழுத்த நிலா. வேரில் பழுத்த நிலா அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். ஓகேங்களா? குற்றம் பார்க்கல அப்படின்றதுக்கு அவார்டு வாங்கியிருப்பார். சாகித்ய அகாதமி விருது வாங்கினது வந்து வேரில் பழுத்த நிலா. அடுத்த கேள்வி பார்க்கலாம். சௌரி பெருமாள் அரங்கனார் குறுந்தொகையை பதிப்பித்த ஆண்டு என்ன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினை நடந்திருக்கும். இருபத்தி ஐந்தில் சுயமரியாதை இயக்கம் பெரியார் தோ தோற்றுவிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இந்திய அரசு சட்டமானது தொடங்கியிருக்கும். ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். கலைஈய என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் இந்த கூற்று தவறு. காரணம் ஈ வந்தால் அது சொல்லிசை அளபடைன்னு வரணும், இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? பண்பு தொகைன்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு கல்யாண்ஜி எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி பரிசு பெற்றார்? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் இரண்டாயிரத்தி பத்து பதினாறாம் ஆண்டு வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கல்யாண்ஜியின் இயற்பெயர் மாணிக்கம். அடுத்த கேள்வி வந்து வண்ணதாசன் என்ற பெயரில் கதை எழுதுபவர் கல்யாண்ஜி. இதில் வந்து எந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஓகேங்களா? சாரி, மாற்றி சொல்லிட்டேன் ஒரு நிமிஷம். கூற்று வந்து ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. ஒன்று வந்து கல்யாண்ஜியோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம்னு வரணும். செகண்ட் இது மட்டும் சரியாக இருக்குது. ஓகேங்களா? மாணிக்கம்ன்றது பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர், அதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஜியு போப் அவர்கள் தான் திருவள்ளுவர் வந்து உலக புலவர்னு சொல்லியிருப்பார். ஒன்பதாவது கேள்வி, படுதிரை வையம் பாத்திய பண்பை என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? படுதிரை வையம் பாத்திய பண்பை என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் தொல்காப்பியம். நாலடியார் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் யார் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? நாலடியாரோட ஆசிரியர்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்னூலோட ஆசிரியர் பவனந்தி முனிவர். ஓகேங்களா? ஸோ புறநானூரில் நிறைய புலவர்கள் வந்து சேர்ந்து எழுதுனதை வந்து மொத்தமாக தொகுத்து தான் புறநானூறாக வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நாலு டு நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு அடிவரையறை சொல்வாங்க. கூற்றை ஆராய்க. முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் கோலாலம்பூர். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் சாரி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இதில் எந்த கூற்று சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? முதலது கோலாலம்பூரில் நடந்திருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்தது அறுபத்தெட்டில் நடந்திருக்கும், அதுக்கடுத்து எழுபதில் நடந்திருக்கும், அதுக்கு அடுத்தது எழுபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு நாலு வந்து ஈஸியாகவே இருக்கும், ஞாபகம் வச்சுக்க. ஓகேங்களா? குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சிதைப்பிண்டம் என்பதை பூட்கையில்லோன் யாக்கை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகள் வந்து சொல்லுது. இந்த அடிகள் வந்து எந்த நூல் அப்படின்றது இவங்க கேட்டுக்க கேள்வி. ஓகேங்களா? ஸோ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா பூட்கையில்லோன் யாக்கை போல அப்படின்னு சொல்லி சொன்ன நூல் எது அப்படின்றத இவங்க கேட்டுக்க கேள்வி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் புறநானூறு. ஓகேங்களா? ஸோ குறுந்தொகை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அதோட அடிவரையறை வந்து நாலு டு எட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அகநானூறுக்கு பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ திருக்குறளுக்கு நிறைய மொழி பெயர்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ திருமொழி போல சாரி திருக்குறள் எழுதுன வந்து திருவள்ளுவர் இருப்பார்ல, அவர் வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம், பொய்யல் புலவர், இந்த மாதிரியெல்லாம் சொல்வோம். மாதான பங்கி அதெல்லாம் சொல்வோம். பன்னிரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். நசை பெரிது உடையார் என்ற அடியில் நசை என்பதன் பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். நசை அப்படின்னா விருப்பம் அப்படின்றது பொருள். அடுத்த கேள்வி பதிமூணு, பாலை பாடிய பெருங்கடுங்கோ எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஸோ ஆன்சர் பார்க்கலாம். பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்றவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து கடுப்பு அப்படின்றது அந்த கடுப்பை கோவம் அதெல்லாம் வந்து நம்மளை சேரவே கூடாது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஸோ சமுத்திரம் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறு கதைகள் வந்து எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை கதை பகுதி இருக்கும், அதை எழுதினவர் தான் வந்து சு சமுத்திரம். ஓகேங்களா? ஸோ அந்த இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அது மாதிரி வந்து மொத்தம் எத்தனை கதைகள் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறு கதைகளை அவர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? பதினைந்தாவது கேள்வி, இனிய உளவாக இன்னாத கூறல் என்ற அடிகளில் இடம்பெற்றுள்ள அணி என்ன?
ஆன்சர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிகளை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன அணி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா உவமை அணி இடம்பெற்றிருக்கும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு முடியுது பார்த்தீங்களா? தற்று அப்படின்னா அற்று, அற்றுன்றதை ஓம உருபு இந்த இடத்துல கம்பேர் பண்ணுறது போலன்னு சொல்கிறோம்ல, போலன்ற பொருளை தரக்கூடியது இந்த இடத்துல தற்றுன்னு தான். ஓகேங்களா? தற்றுன்னு மோஸ்ட்லி வந்தால் அது ஓமை அணியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பதினைந்து கேள்விகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த தேர்வு எழுதின அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் பதினஞ்சு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.